ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஐயனார் கோயில் இருக்குங்க. வியூவர்ஸ், ஒரு வழியா கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு.
வெட்டுக்கிளி, தண்ணி தூக்கிட்டு வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் சேர்ந்துடலாம்.
ம் சரி.
மாப்பிள்ள, ஒரு தப்பு நடந்து போச்சு.
ஆமாம். என்ன மாமா?
அந்த ஒரு பொட்டக்கோழியை வந்து காணும் மாப்பிள்ள.
வெட்டுக்கிளி, என்னை விட்டுட்டு தனியாக போயிடாதயா எங்கேயும். ஏதாச்சும்னா ஒரு சிக்னல் கொடுக்குறேன், வந்துருங்க மாமா.
ம் சரி, ரைட்டு மாப்பிள்ள.
வெட்டுக்கிளி, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மரத்தில் ஏறாதையா, ரொம்ப டேஞ்சரு, கீழே இறங்கியா.
மாப்பிள்ள பிடிங்க.
ஆமாம்,
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஐயனார் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு நாட்டுக்கோழி ரெண்டை பிடிச்சிட்டு போயிட்டு அங்கேயே காவு கொடுத்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அதை தான் இன்னைக்கு வீடியோவை போட போகிறோம். இது சூப்பராக இருக்குங்க. நைட்டு போகிறோம் நாங்கள். இப்போ மணி 6 போகுது. எப்படியா இருந்தாலும் நாங்கள் போகிறதுக்கு 10 மணி ஆயிரும். 10 மணிக்கு போய் நைட்டில் அந்நேரத்தில் போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரோம். நண்பர் ஒருத்தர் சவால் விட்டுருக்காருங்க. அந்த கோயிலில் மினி நடமாட்டம் உள்ள பகுதி, அந்த கோயிலுக்கு நைட்டில் போய் போடுவீங்களாமான்னு சொல்லி கேட்டாப்புல. அவருக்காக தான் அந்த வீடியோ. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டு பகுதி அப்படிங்கிறதுனால அங்கே கொடிய விஷம் இல்லை, அந்த விரியம் பாம்பு நல்ல பாம்பெல்லாம் அதிகமாகவே கிடக்கு. அதில் போயிட்டு நம்ம வெளியில் வர்றதுங்கிறதே ஒரு சவாலான விஷயம் தாங்க. நாங்கள் நவீன உபகரணங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போகாமல் பழங்காலத்து முறையில் பந்தம் செஞ்சு துணியை சுற்றி இதில் எண்ணெயை ஊற்றி இந்த பந்தத்தை கொளுத்திட்டு தான் நாங்கள் போக போகிறோம் நைட்டு. இது என்ன சுற்றலை, ஸோ இன்னும் ஃபுல்லாக சுற்றுங்க மாப்பிள்ள. சுற்றி வச்சுக்கிட்டுக்கிட்டே
நான் சுற்றிடுமா.
ஆ சரிண்ணா.
வச்சுக்கிட்டு இதில் தான் இதை தான் நாங்களுக்கு விளக்காக பயன்படுத்த போகிறோம்.
அண்ணா என்னண்ணா யதார்த்தமாக சொல்கிறீங்க?
ஆ
நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே வயிற்றுலாம் புளியாக அரைக்குது, விஷம் உள்ள பாம்பு இதெல்லாம் இருக்குங்கிறீங்க. நம்ம போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு வந்துடுவோமாண்ணா?
ஓ வெட்டுக்கிளி, ஏன் ஏன் பயப்படுற நீ?
சொல்லுங்க.
நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? தைரியமாக நீ என்னை நம்பி வா. மாமா நம்புறியோ இல்லையோ, என்னை நம்பி வா. நீ கட்டு விரியம் பாம்பு இருந்துச்சுன்னா தலைக்கு வச்சு படுத்துக்குவான். மினி இது வந்துச்சுன்னா அழகாக அப்படியே கட்டி பிடிச்சி தூங்கிக்கலாம். வெட்டுக்கிளி,
அப்புறம் மாப்பிள்ளை போல தெளிவாக இருக்கையில நீ ஏன் பயப்படுற?
என்னை வந்து நீ ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு இருக்க. இன்னைக்கு நைட்டு என்னோட ருத்ரதாண்டை பார்த்து நீ மிரள போகிற.
எப்படியாண்ணா அந்த காட்டுலேருந்து என்னை உயிரோட வெளியில் கொண்டாந்தா போதும்ண்ணா.
விவர்ஸ், மாப்பிள்ளை இவ்வளோ டெரரான ஆள்னு தெரியாமல் போச்சுங்க. இவரை வச்சு பல சம்பவம் பண்ணலாம் போல இருக்குங்க. இனிமேலுக்கு மாப்பிள்ளைய வச்சு நைட்டு வீடியோலாம் நிறையா போடலாம் போல இருக்குங்க. விவர்ஸ், ஒரு வழியாக கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. 2 கோழி இருக்குது. ஒவ்வொரு கோழியும் 1.5 கிலோ இருக்கும். நல்லா முரட்டு கோழியாக இருக்குது. இதை அறுத்து இங்கேயே சமைச்சு சாப்பிட போகிறோம்.
சீக்கிரமாக முடிக்கணுமாம்மா, மணி ஆகிட்டு இருக்கு வேற.
சரி மாப்பிள்ள,
ஒரு 2 மணிக்குள்ளேனாச்சும் போயிடுறது மாதிரி பார்க்கணுமாம்மா.
வந்துட்டோம். இது ஒரு சவாலான விஷயந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான் மாப்பிள்ள.
சரி மாமா.
இந்தாங்க கோழியாக இருக்குது.
இந்த குதிரையெல்லாம் பார்க்கவே பயமாக இருக்குண்ணா. ரெண்டு குதிரை இவ்வளோ இவ்வளோ பெரிய குதிரையாக இருக்குது.
ஐயன் கோயில்னா குதிரைலாம் இருக்கும் வீட்டுக்குள்ளே.
ஆ ம்
இப்போ தான் நீ புதுசாக வந்திருக்க.
இதெல்லாம் பழகி போயிடுமா மாப்பிள்ள.
ஆமாம்.
ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்ன மாமா?
வெட்டுக்கிளி வந்து கோழி நல்லா கட்டாமல் விட்டுருப்பான் போல இருக்கு.
அடடா.
அந்த ஒரு பொட்டை கோழியை வந்து காணும் மாப்பிள்ள.
ஆஹா.
கொஞ்சம் இங்கே தான் சத்தம் கேட்குது, அந்த பத்தாயிட்ட சவுண்டு கேட்குது.
ம்.
கொஞ்சம் என்னென்னு போய் பார்த்து அது எப்படியாவது பிடிச்சிருக்கு மாப்பிள்ள.
என்ன மாமா இந்த காட்டுக்குள்ளே காணுங்கிறீங்க, இது எப்படி மாமா? என்னமோ திருப்பதியில் மொட்டையை அடித்தவனை தேடுற கதையாக இருக்குது உங்கள் கதை.
மாப்பிள்ள இருக்கும், என்ன செய்யறது, விட்டுறக்கூடாது. பாருங்க அப்படியே இருக்கும் பொறுமையாக இருக்கல.
மாமா ஏதோ நான் தைரியமான ஆளுங்கிறதுனால நான் போகிறேன்.
சொல்லுவாப்ல.
வேற ஒருத்தன்னா இந்த இருட்டுக்குள்ளே எவனுமே போக மாட்டாங்க. எதுக்கும் வெட்டுக்கிளியே கொஞ்சம் ஒத்தாசைக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா வருவாப்புல, நான் சொன்னால் வரமாட்டார்.
வெட்டுக்கிளியே மாப்பிள்ளைக்கு ஒத்தாசையாக போயிட்டு வா.
சொல்லுங்கண்ணா. சரிண்ணா.
கோழியை பிடிக்க போகிறேன்ட்டு நீ ஒன்றை மிஸ் மாப்பிள்ள கோழியை தேட போகிறேன்னு சொல்லி வெட்டுக்கிளியை மிஸ் பண்ணிட்டு வந்துடாதியா.
மாமா அப்படியே நடக்காது மாமா. நான் வெட்டுக்கிளியை அழைச்சிட்டு போகிறது எதுவும் நான் பயந்துக்கிட்டு அழைச்சிட்டு போகிறேன்னு நினச்சிக்காதீங்க.
ஆ
கோழி அப்படியே மடக்கி கொடுப்பாப்புல, அதுக்காண்டி ஒரு ஒத்தாசைக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன் மாமா.
ஆ அது ரைட்டு, நான் அது மாதிரி ஒன்றும் நினைக்கல மாப்பிள்ள.
நீங்கள் அது மாதிரி நீங்கள் நான் பயந்துட்டான் மாப்பிள்ளை பயந்துட்டான், ஆமாம் அது மாதிரி என்னைக்கு நினச்சிடாதீங்க.
நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சா மாப்பிள்ள. ஆ சரி மாப்பிள்ள.
ஆமாம், நான் தைரியமாக இருக்கேன்
மாப்பிள்ள நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போக வேண்டிய தானே, ஏன் கேமராமேனையும் கூப்பிட்றீங்க?
மாமா. அப்படி இல்லை மாமா, 3 பேரும் போனோம்னா கொஞ்சம் சௌரியமாக இருக்கும்.
ஆ
நைட் நேரம் காடு வேற, கோழி விரட்டி பிடிக்கணுமா மாமா.
ஆ
நம்ம 2 பேரும் தேடுனா பந்தத்தை பிடிக்க ஆள் வேணும்ல.
ஆ
அப்புறம் கேமராமேன் எடுத்துகிட்டு வந்தாருன்னா நம்ம 2 கையாலும் விரட்டி பிடிக்கணுமா. அது கேமரா இப்போ அவர் பந்தம் தூக்கிட்டு வருவாப்புல, வெளிச்சம் வேணும்ல, டைம் ஆகிட்டுருக்கு.
சரி சரி, நான் எதுவும் நீங்கள் எதுவும் பயப்படுறீங்களோன்னு நினச்சிட்டேன்
ஐயோ மாமா, பயம்னா என் பரம்பரைக்கே தெரியாது மாமா. என்ன பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டே நீங்கள்.
மாப்பிள்ள. அது உண்மையாக இருந்தால் ரைட்டு தான், நான் எதுவும் பயந்துட்டீங்களோங்கிறத தான் கேட்குறேன்.
அந்த வாழ்க்கையில் அது சரித்திரம் இல்லை. வெட்டிகளே என்னை விட்டுட்டு தனியாக போயிடாதையா எங்கேயும்.
சொல்லுங்கண்ணா. ஆ
மாமா சேர்ந்து தேடு கோழியை பிடிப்போம். கேமராமேன் பந்தத்தை எடுத்துட்டு பின்னாடியே வாங்குங்க. வெட்டுக்கிளியே நீ தனியாக என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதையா, சேர்ந்தாதான் அந்த கோழியை பிடிக்க முடியும்.
சொல்லுங்கண்ணா. ஆ
வெட்டுக்கிளியே ஓ இந்த நிற்கிறியா கோழியை விட்டுறாதையா.
சொல்லுங்கண்ணா. ஆ சரி சரி.
இந்த வர்றேன் வர்றேன்.
ஆ பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
சொல்லிட்டா இருந்தால் ஓடி போயிடும் கோழியே.
ஆ
என்னிட்டா கூட நான் கைலியில் போட்டுக்கிறேன். ஓ புடி புடி. ஆ ஓ வெட்டுக்கிளியே கோழி வந்து நான் பிடிச்சேன்னு சொல்லியா நீ?
ஆ சரிண்ணா சரி.
ஆமாம், நீ பாட்டு அங்கே போய் நான் தான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு போயிடாத மாமாட்ட போய்.
ஆ சரி சரி. இல்லை நீங்கள் பிடிச்சேன்னு சொல்லிடுறேன்.
ஆமாம்.
அது சரிண்ணா.
ஆ
இன்னைக்கு நைட்டு என்னோட ருத்ர தாண்டவத்தை பார்ப்பேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நீங்கள் என்ன இப்படி பயப்படுறீங்க வந்து?
யோ நடு காட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டுட்டு கோழியை பிடிக்க அதை பிடிக்கினா எவ்வளோ பாம்பு கும்பெல்லாம் கிடக்காயா.
ஆ
எனக்கு அள்ளு விட்டு போய் நிற்கிறேன் அப்போ நான் ரொம்ப நல்லா பழகிட்டு இருக்கோம்.
ஆ
நான் பயந்தனதும் எங்கள் மாமாட்ட சொல்லிடாதீயா.
சரிண்ணா
எனக்கு ஏதாச்சும் உதவி செய்ய நினச்சா இந்த ஒரு உதவியை செய்யா.
சரிண்ணா, நான் சொல்லலை கண்டிப்பாக.
சரியா, பொறுமையாக போயா.
நீங்கள்
வெட்டுக்கிளியே, இந்த கோழி யாரு?
கொடுங்க மாமா.
பார்த்து உஷாரா.
இந்தா அறுத்துருங்க மாமா.
ம் சொல்லு.
அண்ணா உயிர் கோழியாக இருக்குன்னா எனக்கு பயம்ண்ணா, நீங்களா அறுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஆ வெட்டுக்கிளியே சாப்பிடுவோம்ல?
ஆ அது சாப்பிடுவேண்ணா.
அட போய் அப்புறம் என்ன கட் பண்ணுறது பயப்படுறா? வியூவர்ஸ், ஃபஸ்ட்டு இந்த சேவை கோழியாக இருக்க போகிறோம். மாப்பிள பிடிங்க.
மாமா ஒரு கோழி சேவலை அறுத்தாச்சுங்க. இதை கீழே போட்டோன்னா உதறிக்கிட்டு அது பாட்டும் எங்கேயாச்சும் பத்தக்குள்ளே போயிடும். அதனால கையிலே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இருட்டுக்குள்ளே தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பத்தக்குள்ளே விழுந்துட்டுனா பூச்சி புட்டுலாம் வேறு இருக்குது. அதனால் கையிலே பிடிச்சிருக்காங்க அந்த கோழியை.
வியூவர்ஸ், வர்ற அவசரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு மறந்துட்டோம். மாப்பிள தண்ணி மறந்துட்டு வந்தாச்சு.
சரி
இப்படியே நேராக ஒத்தடி பாதையில் போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்கும். கொஞ்சம் ஆழத்தில் தண்ணி கிடக்கும். கூட்டக்கட்டை தொங்கும். அதில் அப்படியே கைத்தில் உஷாராக இறச்சி ஒரு 2 வாளி தண்ணி எடுத்துருவாங்க. கோழி அலசிட்டு சமைப்போம்.
மாமா சொல்கிறதெல்லாம் ஓகே தான்.
சரி.
இங்கேருந்து அவ்வளோ தூரங்கிறீங்க, எப்படி மாமா தனியாக போகிறது?
ம்
பயமாக இருக்கு மாமா.
மாப்பிள வெட்டுக்கிளியா என்ன அழைச்சிட்டு போங்க மாப்பிள.
மாமா அதுக்கு நான் சும்மாவே போயிட்டு வந்துடுவோம் மாமா.
மாப்பிள என்ன இப்படி சொல்லிட்டிய?
மாமா
ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை மாப்பிள வெட்டுக்கிளியே.
வெட்டுக்கிளியே வெட்டுக்கிளியை கூட போனால் அவர் பண்ணுறதுல எனக்கு பயம் விதி கிளம்புது மாமா.
ஆ
இன்னும் சொல்கிறீங்க மாமா, நான் அழைச்சிட்டு போகிறேன்.
அதெல்லாம் பயப்பட மாட்டாப்புல நீங்கள். ஆ
ஏதாச்சும்னா ஒரு சிக்னல் கொடுக்குறேன், வந்துருங்க மாமா.
ம் சரி ரைட்டு மாப்பிள. சரி மாப்பிள, எங்கே வெட்டுக்கிளியை காணோம் பாருங்க.
மாமா நானும் மாமா வெட்டுக்கிளியை தான் மாமா தேடிட்டு இருக்கேன்.
வெட்டுக்கிளியே வெட்டுக்கிளியே,
யோ வெட்டுக்கிளி எங்கேயா போன? யோ வெட்டுக்கிளி.
அண்ணா மரத்து மேலே தான் இருக்கேண்ணா.
மரத்து மேலே இருக்கியா? வெட்டுக்கிளியே, ஏன் மரத்தில் வெறும் அட்டை பூச்சியெல்லாம் நிறையா இருக்கியா?
ஏண்ணா
மேலே மரத்தில் ஏறாத?
அது பரவாயில்லண்ணா, கீழே விஷம் இல்லை, விஷம் இல்லை, பாம்பெல்லாம் இருக்குல்ல.
ஆ அதனால ஏறிட்டியா?
ஆமாண்ணா.
சரி சரி போரு, உஷார பயப்படாம நின்று.
ஆ
மாப்பிள உஷாரை பார்த்து அவனை இறக்குங்க.
மாமா
வாயா.
வெட்டுக்கிளி இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் மரத்தில் ஏறாதையா, ரொம்ப டேஞ்சரு, கீழே இறங்கியா. மாமா வெட்டுக்கிளி ஐடியா சூப்பர் மாமா.
ஏ மாப்பிள்ளை
நம்மளையெல்லாம் பாம்பு கிட்ட விட்டுவிட்டு அவர் மட்டும் ஏறி எவ்வளோ இதாக நிற்கிறாரு பாருங்களேன் மாமா.
மாப்பிள, ஐயன் கோயில் காட்டில் இந்த பாலாமரம்னு சொல்லுவாங்க, இதுதான் அதிகமாக இருக்கும்.
இது
இது வந்து 150 வருஷமாக அந்த மரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப பழமையான மரம் இருக்கு மாமா.
எவ்வளோ பெரிய மரம்,
மரமே ரொம்ப பெரிய அளவில் இருக்கு மாமா.
இதில் பெரிய அட்டை பூச்சியெல்லாம் இருக்குங்க.
இந்த பந்துல
அண்ணா ஏதோ ஒரு பயத்தில் ஏறிட்டேண்ணா, இறங்க முடியல, கொஞ்சம் இறக்கி விடுங்களா?
இந்த அவன் இறக்க சொல்கிறேன் மாப்பிள்ள.
இந்த மாமா இறக்கி விட்ருவோம் மாமா.
வெட்டிக்கலையா? இறக்குங்க உஷாரா, பயப்படாம.
வாங்க வாங்க வெட்டுக்கிளி பார்த்துங்க. ஏங்க அவசரப்பட்டு இறங்கிங்க?
அப்போ பார்த்து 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 பார்த்து.
ஆ ஓகேவா?
ம் ஓகே.
மாப்பிள்ள
என்னம்மா
எவ்வளோ
என்ன மாமா 500 அடி 500 மீட்டர் நீ இங்கே என்ன 1 கிலோமீட்டர்லேருந்து சொல்லியிருக்கிய மாமா? பக்கத்தில் இருந்து சொல்லிவிட்டு என்னை ஏமாற்றிட்டீங்க. இந்தா வந்துடுறோம் மாமா. வெட்டுக்கிளி தண்ணி தூக்கிட்டு வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் சேர்ந்துடலாம்.
ம் சரி
ஆமாம், பார்த்து பந்தத்தை என் மேலே பிடிச்சிடாம பார்த்து வாங்க வெட்டுக்கிளி.
சரி சரி.
கொண்டு போய் தண்ணியை கொடுத்து சேர்த்துருவோம்.
சின்ன பிள்ளையில எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, ஐயனார் குதிரையில் நைட்டு தான் வேட்டைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் குறுக்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தும் அதெல்லாம் பொருள்படுத்தாமல் இந்த நேரத்தில் வந்து வீடியோ போடுறேன் பாருங்க.
2 கோழியும் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சுங்க. இதை பீஸ் போட்டு சமைக்க வேண்டியதாங்க அடுத்தது.
அண்ணா எவ்வளோ சீக்கிரம் சமைச்சு முடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் சமைச்சு முடிங்கண்ணா.
ஆ
இங்கே நிற்க ஒவ்வொரு நிமிஷம் பக்கு பக்கு பக்குங்குது எனக்கு.
சரி வெட்டுக்கிளி, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் நீட்டாக சமைச்சிட்றேன் வெட்டுக்கிளி.
ஆ சரிண்ணா.
வீவர்ஸ், இப்போ நாங்கள் கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பை பற்ற வச்சு சமைக்க போகிறோம்.
நம்ம சமைக்க போகிறது காட்டுப்பகுதிங்கிறதுனால அதுக்கு தேவையான அடுப்பு எரிக்கிறதுக்கு உரிமட்டையும் பாத்திரம், அடுப்பு வைக்கிறதுக்கு செங்கல், இதெல்லாம் ஒரு சாக்கில் போட்டு கட்டி தூக்கிட்டு வந்துட்டோங்க.
ஆ
1000 வோல்ட் பல்பு ரெடி ஆச்சா. இதை உள்ளே எரிய இதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிடணும். பந்தம் காலி ஆகிறதுக்குள்ள. வியூவர்ஸ், 2.5 கிலோ போல் கறி இருக்குங்க. அந்த அதை எடுத்து போட போகிறோம் அடுப்பு.
இந்த உடஞ்சிட்டு.
இதுங்களே இந்த பனிக்கும் குளிருக்கும் சூப்பராக இருக்கும். பாரு என்ன ஒன்று, அதான் 1.5 மணி ஆகிட்டு. அதான் ஒன்று ரொம்ப அங்கிட்டுலாம் போவீங்க காட்டுக்குள்ள. வியூவர்ஸ், கறி நல்லா வந்துட்டு இறக்கி சாப்பிட போகிறோம். நல்லா சூடாக இருக்குங்க. கறி சூப்பராக வந்துருக்குங்க. நாட்டுக்கோழி டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. என்ன ஒன்று, நைட்டு 2 மணி ஆகிட்டு, அதான் ஒன்று முடிஞ்சு போச்சு.
ஆனால் அழுத்தமாக தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
வியூவர்ஸ், நாங்கள் எல்லாமே சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மணி 2:30 ஆச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம். பந்தம் வேற தீர்ந்து போயிட்டுங்க. இந்த ஒரு பந்தம் தான் இருக்குது. அதெல்லாம் போகணும்பா, சீக்கிரமாக அது தீர்ந்து போகிறதுக்குள்ள போயிடும்.
சீக்கிரம் நடந்து வாங்க மாப்பிள்ள. மாமா கேமராமேன் வாங்க வேகமாக. இந்த பந்தம் முடியத்துக்குள்ள நம்ம எல்லையை போய் அடைஞ்சிருவோம்.
வேகமா.